மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய அறிவுரைப்படியும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சருடைய அறிவுரைப்படியும் சிறுபான்மைத்துறை அமைச்சர் மாண்புமிகு சாமு நாசர் அவருடைய எங்களோடு வழிநடத்துவதன்படியும் தமிழ்நாடு சிறுபான்மையினர் ஆணையம் ஆணைய உறுப்பினர்கள் இணைந்து இதுவரைக்கும் ஒரு வருடத்தில் முப்பத்தி ஏழு மாவட்டங்களை சந்தித்திருக்கிறோம். முப்பத்தி எட்டாவது மாவட்டமாக சென்னையில் இந்த மா இந்த மாதம் நவம்பர் இருபத்தி ஏழு நாங்கள் சந்திக்கவிருக்கிறோம் சிறுபான்மை மக்களை. இது வந்து ராமநாதபுரம் முப்பத்தி ஏழாவது மாவட்டமாக இருக்கிறது. இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சிறுபான்மை மக்களை சந்தித்து ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு மனுக்களுக்கு மேலாக பெற்று ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு மனுக்களுக்கு அந்தந்த கூட்ட அரங்கிலே அந்தந்த மாவட்ட கூட்டத்திலேயே தீர்வு கண்டு சில பிரச்சனைகளை அது ஒரு பரிந்துரையாக செலுத்த வேண்டும் என்று சொன்னால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடம் இரண்டு அறிக்கைகளை சமர்ப்பித்திருக்கிறோம். இப்போது முப்பத்தெட்டு மாவட்டங்களை முடித்த பிறகு ஒட்டுமொத்த அறிக்கையாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஆணையம், இந்த தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையம் ஆணைய உறுப்பினர்களோடு சேர்ந்து ஒரு முழு அறிக்கையை கொடுத்து அதனுடைய அடிப்படையில் தமிழ்நாடு அரசுக்கு பரிந்துரைகளாக எவையெல்லாம் கொடுக்க வேண்டும் என்பது நாங்கள் முடிவு செய்து பரிந்துரைகளாக வழங்கவிருக்கிறோம். இந்த இப்படிப்பட்ட எங்களுடைய பயணத்தினுடைய முப்பத்தி ஏழாவது மாவட்டமாக ராமநாதபுரம் வந்தோம். இங்கு மக்களை சந்தித்து இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கேட்டோம். இதில் ஆலயங்கள் இருக்கக்கூடிய ஆலயங்கள் இருக்கக்கூடிய மசூதிகள் இருக்கக்கூடிய பட்டா நிலம் சந்த சம்பந்தப்பட்டதும், அதுபோன்று கல்லறை தோட்டங்கள் இந்த இடத்தில் தலைநகரில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அது வந்து கிராமப்புறங்களுக்கும் செல்ல வேண்டும் என்று சொல்லி இஸ்லாமியர், கிறிஸ்தவர்கள், மற்றவர்களும் எங்களுக்கு ஒரு கோரிக்கைகளை வைத்தார்கள். இங்கேயே அதற்குரிய வழிமுறைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் மாவட்ட கண்காணிப்பாளர், அரசு அதிகாரிகளும் உதவி செய்திருக்கிறார்கள். அடுத்து தொடர்ந்து நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அரசும் இது போன்ற விஷயங்களில் ஒட்டுமொத்த அளவில் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனையாக இருக்கக்கூடிய கல்லறை கபர்ஸ்தான் அவற்றுக்கு நிலம் ஒதுக்கி அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று இரண்டு மாதத்திற்குள் முடிவெடுக்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் அவர் அறிவுறுத்தியிருக்கிறார். அடுத்து முக்கியமான ஒரு பிரச்சனையாக வந்தது இங்கே ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் நடுநிலை பள்ளிகள் இருக்கிறது, ஆனால் உயர்நிலை பள்ளிகளாக வேணும் வேண்டும் என்று இரண்டு மூன்று கோரிக்கைகள் வைத்தது. அதற்கான கோரிக்கை மனுக்களை மாவட்ட ஆட்சியர் கொடுத்திருக்கோம். இதற்கு முன்னையே இரண்டு உயர்நிலை பள்ளிகளுக்கு இங்கே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதை அதை தாண்டி வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அந்த ஏழு சதவீத ஒதுக்கீடு வந்து அவர்களுக்கு கிடைக்க முடியவில்லை. அதனால் இங்கு இருக்கக்கூடிய தொடக்க பள்ளிகள் உயர்நிலைப் பள்ளிகளாக மாறுவதற்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் இருக்கக்கூடிய இப்பொழுது இருக்கக்கூடிய நியமனங்களை நிரப்ப வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். மாவட்ட கல்வி அதிகாரியிடம் சொல்லி இது இருக்கக்கூடிய அது நியமனம் என்று சொன்னால் அதில் வந்து ஓய்வு பெற்று விட்டார்கள் என்றால் அதை கொடுப்பதற்கு யாரும் தடை செய்யக்கூடாது என்று அவர்களை வலியுறுத்தியிருக்கிறோம். அதை கண்டிப்பாக செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒவ்வொரு ஒவ்வொரு கோரிக்கைகளை வைத்த போது ஒவ்வொரு கோரிக்கைகளுக்கும் ஒரு குறிப்பிட்ட நேர நிர்ணயம் வைத்து அதற்குள் முடிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட கண்காணிப்பாளரும் இருக்கக்கூடிய வருவாய் கோட்டாட்சியர் ஒவ்வொருவருமே குறிப்பெடுத்து இதை அடுத்தடுத்து செய்வதற்கு இருக்கிறார்கள். இருக்கக்கூடிய இடங்களில் ஆலயம் இருக்கக்கூடிய முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு சுற்றுலா தலமாக இருக்கக்கூடிய ஒரு புனித அருளானந்தர் ஆலயத்திற்கு உரிய தண்ணீர் வசதி போன்று கேட்டிருக்கிறார்கள். அதுபோன்ற ப பள்ளிகளில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஊக்கத்தொகையாகவும் கல்வி உதவித்தொகையாகவும் கேட்டிருக்கிறார்கள். கொடுக்க கொடுக்க முடியாத இடங்களில் ஏதாவது வேறு வழி இருந்தால் அது கொடுக்கலாம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய அரசு அந்த உதவித்தொகையை நிறுத்திய போதும் அதை தொடர்ந்து கொடுக்க வேண்டும் என்று பல்வேறு முயற்சிகள் எடுத்து இப்பொழுது மாணவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இங்கு கொடுக்கப்படாதது திருப்பி கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். பௌத்தர்களுக்கு இருக்கக்கூடிய இருக்கிற இடத்தில் வழிபடுகிற இடத்தில் சிலை இருக்கிறது, அந்த சிலைக்கு இருக்கிற இடத்தில் வழிபட வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். இது போன்று பல்வேறு கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். இந்த கோரிக்கைகளுடைய முக்கியமான கோரிக்கைகளாக கல்லறை தான். கல்லறை சுற்றி இருக்கிற சுற்றுச்சுவர் அமைப்பது, கல்லறை இருக்கிற இடம், கல்லறையில் போய் புதைப்பதற்கு தடையாக இருக்கக்கூடிய வேற்று நபர், இவர்களையெல்லாம் காவல்துறையும் அரசு அதிகாரிகளும் முக்கியமாக மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் இதையெல்லாம் நிவர்த்தி செய்து ஆவண செய்து முடிவெடுக்கும் என்று சொல்லிட்டு கால நிர்ணயம் வைத்து பத்து நாட்களுள் பதினைந்து நாட்களுக்குள் இந்த ஒரு மாதத்திற்குள் முடிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறோம். ஆணையத்தின் சார்பாகவும் அதை நாங்கள் அவருடைய பரிந்துரை வைத்திருக்கிறோம். அதுபோன்று இங்கே சிறப்பாக இந்த மாவட்டத்தில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வருகிறார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட கண்காணிப்பாளர்களும் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் அவர்கள் ஒவ்வொரு கோரிக்கைகளையும் எடுத்து குறிப்பெடுத்து செயல்படுவோம் என்று அவர்கள் உறுதியளித்திருக்கிறார்கள். இதுவரைக்கும் அவர்கள் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார்கள். இப்பொழுது சிறுபான்மையிலிருந்து வருகிற கோரிக்கைகளும் அவர்கள் வாங்கி கொண்டு அதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதாக சொல்லியிருக்கிறார். ஏதாவது கேள்வி?
ஆணையம் சார்பில் வைக்கக்கூடிய கோரிக்கைகளுக்கு தமிழக அரசு வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்களா?
ஆணையத்தினுடைய சார்பாக இதுவரைக்கும் ஏழு கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம். ஏழு கோரிக்கைகள் நான்கு கோரிக்கைகளிலே வந்து தீர்வு கண்டிருக்கிறார்கள். மூன்று கோரிக்கைகளுக்கு இப்பொழுது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அது முக்கியமாக இருப்பது கல்லறை தோட்டம் தான், கல்லறை கபர்ஸ்தான். இதுதான் மக்களுடைய முக்கிய பிரச்சனையாக இருக்கிறது. அடுத்து வந்து பள்ளி கல்லூரியில் இருக்கக்கூடிய நியமனம், நியமங்களை பற்றி, இந்த இரண்டு தான் முக்கியமான ஒரு பிரச்சனை. மற்ற பிரச்சனைகள் அங்கங்க மாவட்ட ஆட்சியர் இது கொள்கை அளவில் முடிவு. அதனால அரசாணை வெளியிட்டு எல்லா இடங்களிலும் மாவட்டங்களிலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் தலைநகரிலும் மற்றும் இருக்கிற இடத்திலும் சிறுபான்மை மக்களுக்கு கொடுக்க வேண்டிய அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது.
பாதி மாவட்டங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது ஆணையம் சென்று ஒவ்வொரு மாவட்டத்திலும் இதை செயல்படுத்துவது என்பது அண்மையில் பாதி பேருக்கு கொடுக்கப்பட்டவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரை பார்த்து நன்றியும் சொல்லியிருக்கிறார். அது செய்யப்படும். அதுபோன்று பள்ளியில், கல்லூரிகளில் அரசு பள்ளிகளைப் போல அரசு பள்ளி அரசு பள்ளிகளைப் போல அரசு கல்லூரிகளைப் போல அரசு உதவி பெறும் பள்ளிகளையும் கல்லூரிகளுக்கும் நீங்கள் சம அந்தஸ்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அதற்கும் அதனுடைய விளைவாகத்தான் காலை உணவு முதலில் வந்து நகரத்தில் இருந்தது, இப்பொழுது கிராமப்புறத்திலும் இருக்கிறது. ஏன்னா சிறுபான்மை மக்கள் கிராமப்புறங்களில் தான் நிறைய பள்ளிகளை வைத்திருக்கிறார்கள். அதனுடைய விரிவாக்கம் இப்பொழுது செய்யப்பட்டது ஆணையத்தினுடைய பரிந்துரையால் தான். ஆணையத்தினுடைய பரிந்துரையால் தான் இருக்கக்கூடிய ஆலயங்கள், மசூதிகள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு வந்து வருகிற வாகனங்களுக்கு வந்து கட்டணம் ரத்து ரத்து செய்ய வேண்டும் என்று சொன்னோம். அதற்கும் தான் நாகூர் தர்காவில் கட்டணம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது போன்ற பல்வேறு கோரிக்கைகள் வைத்திருக்கிறோம். அதுபோல தேவாலயங்கள், மசூதிகள் பல ஆண்டுகள் இது வைத்திருக்கிறார்கள். ஆனால் பட்டா இல்லை என்று சொன்னால் அதற்கும் ஒரு பரிந்துரை வைத்தோம். அதனால அது வந்து அரசாணை தொண்ணூத்தி ஏழு வெளியிட்டு ஒரு ஒரு முறை அவர்களுக்கு இது வந்து ரத்து செய்து அவர்களுக்கு ஒரு பட்டா கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கார். அதுவும் நடவடிக்கை எடுத்துள்ளோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சிறுபான்மை மக்கள் எடுக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடியவற்றையெல்லாம் ஆய்ந்து கொடுக்கக்கூடிய பரிந்துரைகளை உடனுக்குடன் செயல்படுத்தி வருகிறார். இது பல்வேறு எழுபது எண்பது சதவீதம் நிறைவேற்றப்பட்டு விட்டது. இந்த இருபது சதவீதம் வந்து அரசாணைகளாக வர வேண்டும். இந்த இரண்டு மாதத்தில் வந்துவிடும். நன்றி.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.